இல்ல சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி கரூருக்கு முன்னாடி வந்து விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் அவருக்கு வந்து தலைமை பண்பு இல்ல அப்படின்ற மாதிரியான கொஸ்டின் வருது.
ஆமா,
சோ தன்னுடைய தன்னுடைய கட்சியை தன்னுடைய கட்சியை காப்பாத்துறதுக்காகவாவது விஜய் வந்து கூட்டணி போகணுன்ற அந்த ஒரு நிர்பந்தத்துல இருக்காரா?
தலைமை பண்பு தலைமை பண்பு இல்லாதவர் அப்படிங்கிறது வந்து ஆகி தெரிஞ்ச ஒண்ணு, இது ஒண்ணு. இந்த அந்த தலைமை பண்பு இல்ல இருக்கிறவரே இல்ல, தலைமை பண்பு இல்லாதவரே வந்து கம்ப்ளீட்டா சீட்ல உட்கார வச்சு பின்னாடி வழிநடத்துகின்ற கட்சிகள் இருக்கு, அமைப்புகள் நிறைய இருக்கு. இதுல ஒரு கூர்மையா நம்ம சொல்ல வேண்டியது விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து இனிமேல் இந்த கட்சியை நடத்துறதுக்கு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை உருவாக்கணும். அந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு காலங்கள் நிறைய செல செலவாகும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து இப்போ இருக்கிற அவருடைய சுச்சுவேஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதாவது எப்படின்னா, குற்றம் குற்றம் நடந்தது என்ன அப்படின்ற விசாரணைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார். ஸோ குற்றத்துக்குரிய ஒரு தலைவராக இருக்கார். இந்த குற்றத்து யாரால் நடந்தது, எதற்கால் நடந்தது, அவரை பார்க்க வந்த ரசிகர்களால் நடந்தது, அவருடைய வழிபடுத்த தவறிவிட்டார் என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கு ஆளாகி நிற்கிறார். இப்போ இப்போ வந்து இப்போ ஒரு அவர் வியூகம் அமைச்சு, தலைமை பண்பு இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். வியூகம் அமைச்சு பண்றதை விட யாரையாவது சார்ந்துதான் இப்ப அரசியல் நடத்த வேண்டிய நிலைமை. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இனிமேல் அவர் பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவரு அந்த வாசகத்தை முன்ன வச்சது வந்து இப்ப எப்படின்னா அதை எல்லாத்தையும் தூக்கி பின்னாடி தள்ளிட்டாங்க. இவர் வந்து முதல்ல வந்து முதன்மையா ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கு தகுதி உள்ளவரா தயார் பண்ணிட்டு தான் முதல்வருக்கு வரணும் அப்படிங்கிற பொதுவான ஜனநாயக ரீதியான அபிப்பிராயத்துக்கு மக்கள் வந்திருக்கிறாங்க. அதனால இவர் ஒரு பக்கம் கூட்டணிக்குள்ள தள்ளப்பட்டார் என்றுதான் வரணும்.